கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டார். அப்போது பெரியார் குறித்து பல சர்ச்சைக்குரிய விமர்சனங்களை அவர் முன்வைத்தார். குறிப்பாக தமிழ் மொழியை குப்பை என்றும் காட்டுமிராண்டி மொழி என்றும் பெரியார் விமர்சித்துள்ளார். தமிழை சனியன் என்று பெரியார் குறிப்பிட்டுள்ளார். பெரியாரின் அடிப்படையே தவறானது. திருக்குறள் குறித்து அவதூறான கருத்துக்களை பெரியார் பேசியிருக்கிறார். கம்பர், இளங்கோவடிகள், திருவள்ளுவர் போன்றோரை எதிரி என கூறியவர் பெரியார். பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பெண்ணிய உரிமை குறித்து தவறாக பேசியவர் பெரியார். குறிப்பாக தாய் மகள் என உறவுகள் குறித்து அவதூறான கருத்துக்களையே பெரியார் பேசியுள்ளார். இதற்கு பெயர் பெண்ணிய உரிமையா? தன்னுடைய தோட்டத்தில் இருந்த ஆயிரம் தென்னை மரங்களை வெட்டிய பெரியார் பகுத்தறிவாதியா? நானும் ஒரு விவசாயிதான். என்னுடைய தோட்டத்தில் கல் இறக்க அனுமதி இல்லை. இதை செய்வதுதான் அறிவார்ந்தவர்களின் பணி, மரத்தை வெட்டுவது அல்ல. சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? சமூக நீதியை போராடி பெற்றுக் கொடுத்தவர் ஆனைமுத்துவா அல்லது பெரியாரா என சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். பெரியார் குறித்து சீமானின் இத்தகைய கருத்துகள் அரசியல் களத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் பாச நேசம்லாம் வேற, கொள்கை கோட்பாடு முரண் வேற. நீங்க இவ்வளவு சண்டை நடந்துக்கிறது திருப்பி மறுபடியும் பெரியார கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல? ஒரு கேள்வி தானே தம்பி. உலகத்துல மொழியில் இருந்தா எல்லாமே பிறக்குது. நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன். அந்த மொழியை நீண்ட காலமா பேசுறேன். நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ வாழ்ற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது. அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது. அப்ப மொழிதான் எனக்கான கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், மரபு, கலாச்சாரம், வழிபாடு, வரலாறு, அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது. அந்த மொழியே வந்து சனி ஏன் கூப்ப காட்டு மிராண்டி மொழி. உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு? உங்க தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டா, அப்ப திருக்குறள், இந்த இந்த இது சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்க தமிழ் தாய் படிக்க வைக்கலையே. தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. நீங்க என் மொழியவே இழிவாயே அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு? அடிப்படையே தப்பா இருக்கு. இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசுங்க. என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்று இருக்கு, வாழ்வியல் நெறி திருக்குறளை. அதை மலம்ட்டீங்க. கம்பே ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, இந்த திருவள்ளுவன் ஒரு எதிரி. என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது? அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி?
பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா? சரி, மதுவுக்கு எதிரா மதுவுக்கு எதிராவா? ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினாருன்னு அவர் பகுத்தறிவாதின்னு தானே சொல்றீங்க. நான் ஒரு நான் ஒரு விவசாயி, ஏன் தோப்புல கல் இறக்க அனுமதி இல்லை? இவ்வளவுதானே? அம்மா நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதானே? எவனாவது மரத்தை வெட்டுவானா? கல் இறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை? அதுதான் அறிவுள்ளவன் செயல். மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்தறிவா? சரி, அதை விட்டுருங்க. அது மதுக்கு எதிராக போராடினாரு. உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒன்னா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமுத்தா பெரியாரா? எதாவது பேசி இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெறியேத்தி விட்டுறாதீங்க. போங்க, அப்புறம் பேசுவோம்.
தமிழக சட்டப்பேரவையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்பாக அதிமுக எம்எல்ஏக்கள் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது விவாதம் நடைபெற்றது. இந்த தீர்மானத்தின் மீது பேசிய முதல்வர் ஸ்டாலின், பல்கலைக்கழகத்தின் பெயரை சொல்லி நீங்கள் எல்லாம் பேசியிருக்கிறீர்கள். ஆனால் நான் பல்கலை பெயரை சொல்லி அந்த பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை. ஏனென்றால் எங்களையெல்லாம் ஆளாக்கியவர் அவர். அந்த பெயரை தவிர்த்து சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை என்பது மாபெரும் கொடூரம். அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது குறித்து இந்த அவையில் வேல்முருகன், சிந்தனை செல்வன், ஜி கே மணி, ஜெகன்மூர்த்தி, நாகை மாலி, உதயகுமார் ஆகியோர் கருத்துக்களை பேசியிருக்கிறார்கள். இதில் உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர்கள் பேசியிருக்கிறீர்கள். இந்த ஆட்சி மீது தவறான எண்ணத்தை உருவாக்குவதற்காகவும் ஒரு உறுப்பினர் பேசியிருக்கிறார். யாருக்கு எந்த எண்ணம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக நின்று சட்டப்படி நியாயம் பெற்று தரக்கூடிய காரியத்தை தவிர Tamil Nadu அரசுக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். குற்றம் நடந்த பிறகு ஒருவேளை உடனடியாக குற்றவாளியை கைது செய்யாமல் விட்டிருந்தாலோ குற்றவாளியை காப்பாற்ற முயன்றிருந்தாலோ அரசை நீங்கள் குறை சொல்லலாம். சில மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்த பிறகும் குற்றம் சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை எல்லாம் திரட்டிய பிறகும் அரசை குறை சொல்வது என்பது அரசியல் ஆதாயத்துக்கு தான். உண்மையான அக்கறையோடு செயல்படுவதில்லை என்பதை இங்கு பதிவு செய்கிறேன். இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மறுநாள் குற்றவாளி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். இது துரிதமான சரியான நடவடிக்கை. இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் எஃப் I R கசிந்தது தொடர்பாக பேசுகிறார்கள். இதற்கு காரணம் ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகிற தேசிய தகவல் மையம்தான். அது காவல்துறையால் சுட்டிக்காட்டப்பட்டு தொழில்நுட்ப கோளாறும் சரி செய்யப்பட்டது. விளக்கம் கொடுத்து என்ஐசியும் கடிதம் எழுதியுள்ளது.
அடுத்ததாக பாதுகாப்பு இல்லை, கேமரா இல்லை என பொத்தம் பொதுவாக கூறும் குற்றச்சாட்டுகளில் உண்மையில்லை. சம்பவம் நடந்த வளாகத்தில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களின் உதவியோடுதான் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டார். முதல் தகவல் அறிக்கை வெளியானதை வைத்துக் கொண்டு யார் அந்த சார் என கேட்கிறீர்கள். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நியமிக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுதான் இந்த புகாரை விசாரித்து வருகிறது. கைது செய்யப்பட்ட குற்றவாளி குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த புலன் விசாரணையில் வேறு யாராவது குற்றம் செய்தது தெரிய வந்தால் அவர்கள் மீது தயவு தாட்சணியம் இல்லாமல் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நூறு சதவிகித உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வழக்கில் விரைந்து விசாரணை மேற்கொண்டு அறுபது நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். சிறப்பு நீதிமன்றம் மூலம் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுக்கும். குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தரப்படும் என்பதை இந்த அவைக்கு மீண்டும் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். யார் அந்த சார் என்று எதிர்க்கட்சிகள் கேட்கிறீர்கள். உண்மையில் உங்களிடம் இதற்கு ஆதாரம் இருந்தால் அதை சிறப்பு புலனாய்வு குழுவிடம் கொடுங்கள். யார் தடுக்கப் போகிறார்கள்? அதை விட்டுவிட்டு ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான வழக்கில் வீண் விளம்பரத்துக்காக, குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயலில் ஈடுபட வேண்டாம். இந்த அரசை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும். இந்த ஒரு சம்பவத்தை வைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருப்பது போல ஒரு சதி தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். இது மக்கள் மத்தியில் எடுபடாது. பெண்களுக்கு எதிரான குற்றத்துக்கு எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பது மக்களுக்கு தெரியும். எண்பத்தி ஆறு சதவிகித வழக்குகளில் அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பள்ளிகள், கல்லூரிகள், பொது இடங்களில் பெண்கள் பாதுகாப்பு பற்றி இரண்டு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறோம். சத்யா என்ற பெண்ணை ரயில் முன் தள்ளிவிட்டு கொலை செய்த வழக்கில் மிக குறுகிய காலத்தில் உச்சபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை பெற்று தந்தது இந்த அரசுதான். வீண் பழியை சுமத்தாதீர்கள். வழக்கு ஒன்றில் நீதிமன்றமே எதிர்க்கட்சி வழக்கறிஞரை பார்த்து பெண்களின் பாதுகாப்புக்கான உண்மையான அக்கறையோடு செயல்படுவதை விட்டுவிட்டு இந்த வழக்கில் ஏன் அரசியலாக செயல்படுகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறது என்பதை இங்கு நினைவுபடுத்துகிறேன். இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநகரங்களில் முதல் பத்து இடங்களில் சென்னையும் கோவையும் உள்ளது. பெண்கள் அதிகம் வேலைக்கு செல்லும் மாநிலம் Tamil Nadu தான். பத்து லட்சத்துக்கும் உட்பட்ட மக்கள் தொகை கொண்ட சிறிய நகரங்களான திருச்சி, வேலூர், ஈரோடு, சேலம், திருப்பூர் ஆகிய ஐந்து நகரங்களும் பாதுகாப்பான நகரங்களாக உள்ளன. மனசாட்சி இல்லாமல் பெண்களின் பாதுகாவலர்கள் போல் பேசுபவர்கள் கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் என்ன நடந்தது என்று நினைத்து பாருங்கள். பொள்ளாச்சியில் நடந்தது ஒரு பெண் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றமல்ல. தொடர்ச்சியாக பல பெண்களுக்கு இரண்டு வருடங்களாக பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கின்றன. அப்போது அதிமுக ஆட்சியில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை. கைதானவர்களையும் விடுவித்து விட்டார்கள். சிபிஐக்கு வழக்கு போன பிறகுதான் உண்மையெல்லாம் வெளியில் வந்தது. இதுதான் அதிமுக ஆட்சியின் லட்சணம்.
இது மட்டுமா, பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரை குற்றம் செய்தவர்களிடமே கொடுத்துவிட்டனர். இதையடுத்து அதிமுக பிரமுகர் பார் நாகராஜன் பாதிக்கப்பட்ட பெண்ணின் அண்ணனை தாக்குகிறார். அந்த புகார் மீதும் அதிமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. பிரச்சனை பெரிதாகிறது என்று தெரிந்ததும் இதில் சம்பந்தப்பட்ட முக்கிய நபரான திருநாவுக்கரசை கைது செய்யாமல் யாரோ மூன்று பேரை கைது செய்து கணக்கை முடிக்க பார்த்தார்கள். ஆனால் சிபிஐ விசாரணையில் பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர்களால் நடத்தப்பட்டது என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள் என்று அதிமுகவினர் மீது குற்றம் சாட்டி பேசிக் கொண்டிருந்த போதே அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கையில் இருந்து எழுந்து கோஷம் எழுப்பினர். அப்போது சபாநாயகர் சி எம் பதில் சொல்லி முடிக்கட்டும், உட்காருங்கள் என்று கூறினார். எனினும் அதிமுக எம்எல்ஏக்கள் தொடர்ந்து கோஷம் எழுப்பியதால் அவர் பதில் சொல்வதை உங்களால் ஏற்க முடியவில்லை என்று கூறி மீண்டும் முதல்வர் ஸ்டாலினை பேச அனுமதித்தார் சபாநாயகர். அப்போது பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர்கள் தான் நடத்தப்பட்டது என்று சிபிஐ தெளிவாக சொல்லிவிட்டார்கள் என பேசிக் கொண்டிருக்கும் போது எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் எல்லாம் கதை என்று கத்தினர். தொடர்ந்து பேசிய ஸ்டாலின், அதிமுகவினரை காப்பாற்றதான் செயல்பட்டார்கள். இதனால்தான் நான் சொன்னேன், பொல்லாத ஆட்சிக்கு சாட்சிதான் பொள்ளாச்சி என்று. இதுபோல நூறு சார் கேள்விகளை அதிமுகவை பார்த்து என்னால் கேட்க முடியும். ஒரு முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பையும் தகுதியையும் மறந்து அரசியலில் எந்த அளவுக்கு தாழ்ந்து போக தயாராக இருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பொள்ளாச்சி வழக்கில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய பனிரெண்டு நாட்கள் ஆச்சு. ஆனால் சென்னை மாணவி வழக்கில் புகார் கொடுத்த உடனே முதல் தகவல் அறிக்கை போடப்பட்டு குற்றவாளி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு பற்றி பாஜகவினர் பொதுவெளியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினர் செய்வதையெல்லாம் சொல்லி இந்த அவையின் மாண்பை குறைக்க விரும்பவில்லை. அரசு மீது குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது பொறுப்புடன் பேச வேண்டும். சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணை முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. வேறு யாரேனும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிய வந்தால் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். திராவிட மாடல் ஆட்சி மகளிருக்கான ஆட்சி என்று பதிலளித்தார். முதல்வர் ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கும் போதே அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் என்ன நடந்தது, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது, யார் அந்த சார் ஆகிய கேள்விகளுக்கான பதில்கள் அடங்கிய முழு விவரங்களை உரிய அதிகாரிகளிடம் முதல்வர் கேட்டிருந்தார். அதன்படியே அந்த ரிப்போர்ட் முதல்வர் கையில் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி எதிர்க்கட்சிகளுக்கு ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். அண்ணா நகர் சிறுமி விவகாரம் குறித்து பேசிய அவர், இந்த வழக்கில் அதிமுகவை சேர்ந்த நூற்று மூன்றாவது வட்டச் செயலாளர் சுதாகர், இன்ஸ்பெக்டர் ராஜி கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுதாகர் அதிமுகவை சேர்ந்தவர். ஆனால் ஞானசேகரன் திமுக காரர் அல்ல, ஆதரவாளர் தான். அதை நான் மறுக்கவில்லை. அமைச்சர்களோடு அரசியல்வாதிகளோடு படங்கள் எடுத்திருக்கலாம், அதில் தவறு இல்லை. திமுக காரராக இருந்தாலும் நடவடிக்கை எடுத்திருப்பேன். ஆனால் திமுக காரர் இல்லை. எங்களுக்கு பெண்கள் பாதுகாப்பு தான் முக்கியம் என விளக்கமளித்தார்.
நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை, திமுக ஆதரவாளர். அதை நாங்க மறுக்கல. அமைச்சர்களோடு அது அரசியல்வாதிகளோட படங்கள் எடுத்திருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும் உண்மையாக திமுக இருந்தாலும் நான் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் திமுக காரன் இல்லை, திமுக உறுப்பினர் இல்லை, திமுக அனுதாபி, அதுதான் உண்மை. எனவே எப்படி இருந்தாலும் கூட அந்த குற்றவாளியை நாங்கள் காப்பாற்றல, உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறதோடு குண்டர் சட்டத்திலும் போட்டிருக்கிறோம். என்னுடைய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஏன் காவல்துறையாக இருந்தாலும் சரி, பெண்களின் பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர நாங்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. ஆகையால் எதிர்கட்சி நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, குற்ற செயல்கள் எதுவாக இருந்தாலும், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நேர்மையா, நியாயமா, கடுமையா நடவடிக்கை எடுத்து வரும் இந்த அரசை குறை சொல்லாம பெண்களுடைய பாதுகாப்பு தங்களால் என்ற ஒத்துழைப்பை அனைவரும் அரசுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.